Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான். பார்த்தீங்கன்னா இது வந்து பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் இது வந்து தக்காளி மட்டும்தான் நம்ம போட போகிறோம், காய்கறி எதுவுமே இல்லை. ஸோ இதை நீங்கள் தக்காளி சாதம்னு சொல்லலாம். ஆனால் வந்து அதே இது பிரியாணி டேஸ்ட்லேயும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ நம்ம எப்படி பண்ணுறோம் என்னங்கிறத நம்ம காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டில் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நம்ம வீட்டில் செய்கிற சாதாரண சாப்பாட்டு அரிசியில் தான் நான் செய்ய போகிறேன். அதாவது சில நேரம் நம்ம வந்து பாஸ்மதி ரைஸில் செய்வோம்ல, அப்படி இல்லை. இன்றைக்கி வெறும் சாப்பாட்டு அரிசி தான். இன்றைக்கி வந்து நான் ஒரு 3 டம்ளர் அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். அந்த அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம குக்கரை அடுப்பில் வைக்கும்போது இந்த தண்ணியை வந்து வடிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து தண்ணியோட அளவு கரெக்டாக வரும். அதனால் தண்ணி அளவுக்காக நீங்கள் வந்து வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சூடாயிடுச்சு, ஆயில் ஊற்றிக்கோங்க. இதுக்கெலாம் கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தி ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் இருக்கும், ஊற்றிக்கோங்க. சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு பட்டை, வாசனைக்காக எல்லாம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கடல் பாசி, ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பல்லாரி வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சின்னதாக நான் வந்து பச்சை மிளகாய் ஒரு 2 போட்டிருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினோடனே நான் ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது 3 டம்ளர் அரிசி நான் இன்றைக்கி போடுறேன். ஸோ அந்த டம்ளர் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் 200 கிராம்ஸ் பிடிக்கும். அந்த அளவுக்கு உள்ள டம்ளரில் எடுத்திருக்கேன். 3 டம்ளர். இதுக்கு வந்து நல்ல பெரிய தக்காளியில் 5 தக்காளி நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் நீங்கள் போட்டிங்கன்னா 2 தக்காளி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கும் போதே கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டால் தான் எப்போவுமே வெங்காயம் தக்காளி ஈஸியாக வதங்கிரும். நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நார்மலாக வந்து நம்ம தக்காளி சாதம் நிறைய மெத்தடில் செய்யலாம். வெறுமனையாக சாதத்தை தனியாக வடிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டு அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். பட் இது வந்து ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். குக்கரில் நம்ம வச்சு செய்யும்போது டக்குன்னு போட்டோமா குக்கர் விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இன்பிட்வீனில் அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் தக்காளி வந்து வதங்குறதுக்கு அடிக்கடி கிளறணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே உங்களுக்கு வந்து குழஞ்சி வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணணும். நான் வந்து 3 டம்ளர் போடுறதுனால குட்டி ஸ்பூன், இது வந்து ரொம்ப சின்ன ஸ்பூன், இதுக்கு வந்து நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நமக்கு நல்லா வந்து வாசனை போய் அது இதாகிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேணாம். கரம் மசாலா இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் ஒரு ஃப்ளேவருக்காக. சிலவங்களுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கலைன்னா இதை விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து காரத்தூள் ஆட் பண்ண போகிறோம். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தனியாத்தூள் சேருங்க, அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் தனியாத்தூள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலையும், என்கிட்ட வந்து புதினா இருக்கிறதுனால போடுறேன், புதினா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேணாம். சும்மா கொஞ்சோண்டு புதினா வாசத்துக்கு, ப்ளஸ் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அவ்வளோதான். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சிடணும். இப்போ நான் 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால கரெக்டாக அந்த டம்ளருக்கு 6 டம்ளர் நல்லா ஃபுல்லாக தலை தட்டி 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம நார்மல் ரைஸ்க்குனா கண்டிப்பாக நீங்கள் 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. சில அரிசி வந்து வேகாது அப்படின்னா நீங்கள் 2.25 கூட எடுத்துக்கோங்க. கடைசியாக வந்து 3 டம்ளரில் ஒரு 1/2 டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு இப்போ உப்பு போட போகிறோம். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும், நம்ம அரிசியை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கிற அரிசியை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் புளிப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் ஒரு லெமனை வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஓகே, நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். நான் வந்து குக்கரை வந்து மூடிட்டு விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுவேன். சிம் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு 7 மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் கரெக்டாக இருக்கும் எனக்கு. இது அடுப்பில் இருக்கும்போது அவ்வளோதான், விசில் வரட்டும். அதுக்குள்ளே நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தது முட்டையை வந்து எப்படி நீங்கள் அந்த வத்தல் தூள் போட்டு வைப்பேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ முட்டையை வந்து நம்ம அவிச்சு எடுத்துருக்கோம், அதையும் லைட்டாக சைடில் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து விசில்லாம் வந்துச்சு, குக்கரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது இந்த சைடு நம்ம ஸ்டவ்வுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. இந்த முட்டையை மட்டும் டக்குன்னு நம்ம அது போட்டுட்டோன்னா சாப்பாடு ரெடி. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க, இது ரொம்பலாம் ஆயில் வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் ஆயில் போதும்.
இதுக்கு என்னென்னலாம் பாருங்களேன் இன்க்ரீடியன்ஸ். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறுமனையாக வந்து பாயில்டு எக் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், அது மாதிரி ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிளறு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் காணாமல் இருந்துச்சு, ஒரு அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டில் வந்து மாற்றி போட்டு வைங்க. இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே நமக்கு ஏறிடுமா. சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா ஷேப்லெஸ் ஆகிட்டு, அதையும் ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, அதையும் போட்டுருங்க. ஒரு 2 செகண்டு இந்த பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இந்த வேலை செய்கிறதுக்கு. அதுக்குள்ளே நமக்கு போதும், அவ்வளோதான். 2 நிமிஷம் வச்சுட்டு உடனே நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நெடி வந்துடும். பாருங்க எப்படி கலர் வந்துருச்சுன்னு. போதும். போட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இதிலே 2 நிமிஷம் நீ இருக்கும் போதே நமக்கு அந்த நல்லாயிரும் எல்லாத்தையும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே உங்களுக்கு நல்லாயிரும். இப்போ வந்து நம்மளுடைய சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கா உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாசுமதினா தான் நம்ம பயந்து பயந்து கிளறணும். இது வந்து உங்களுக்கு ஒன்றும் அந்த மாதிரி குழையெல்லாம் செய்யுது. வாசனை அட்டகாசமாக இருக்குது. நம்ம இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துலாம். நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நமக்கு சைட் டிஷ்ஷாக எக் வச்சுருக்கோம். எப்போவுமே இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் வச்சா நல்லாயிருக்கும். ஒரு வெள்ளரிக்காய். இது வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் கிண்டி பார்த்தீங்கன்னா கூட ஒரு சொட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்காது. சாதம் வந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு Cookerல் பிடிச்சிருக்கவே செய்யாது, அடி பிடிக்காது. அப்படி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ஒரு சூப்பரான ஒரு தக்காளி சாதம் செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு சாஃப்டாக நீங்கள் வந்து ஊற வச்சு நீங்கள் அரிசியில் செய்யும் போது அந்த அளவுக்கு ஒரு நல்ல சாஃப்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கோங்க, இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.